ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அன்போடும் பாசத்தோடும் என் மீது பக்தியோடும் பாசத்தோடும் காத்திருக்கும் உன் வாழ்வில் உன்னுடைய சூரிய பகவான் நான் நிச்சயம் நல்லதை தான் நடத்தி கொடுப்பேன். நீ நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி கொடுக்க போகிறேன் என்பதில் எந்த ஒரு தடுமாற்றமோ பயமோ இருக்கவே வேண்டாம் என் செல்லமே. நீ என் மீது சந்தேகப்படவே அவசியம் இல்லாத அளவிற்கு உனக்கான நல்லதை நான் விரைவாகவே செய்து கொடுக்க போகிறேன். உன்னுடைய வாழ்வில் யார் எதை சொன்னாலும் அத்தனையையும் கேட்டுக்கொள். உன் மனம் என்ன சொல்கின்றதோ அதன்படிதான் உன் செயல்கள் இருக்க வேண்டும். உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை மற்றவர்களிடம் வெளிப்படுத்துவதால் உன் வாழ்வில் எதுவுமே மாறிவிடாது என் செல்லமே. எப்படியும் உன் வாழ்க்கையை நீதானே வாழ்ந்தாக வேண்டும். யாரும் உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் வாங்கிக் கொள்ளப் போவதில்லை. அதனால் உன் மனதில் இருக்கக்கூடிய பாரத்தையும் கஷ்டங்களையும் என்னிடம் மட்டுமே சொல்லிவிட்டு போ. அத்தனையையும் நான் பெற்றுக் கொள்கிறேன். அதற்கு பதிலாக உனக்கான நன்மைகளையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உன் வாழ்வில் கொடுப்பேன். எல்லோரிடமும் அறிவுரை கேட்டாலும் இறுதியில் உன் மனம் சொல்வதை கேட்டுதான் நீ முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கை பற்றியும் உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளை பற்றியும் முழுவதுமாக அறிந்ததாக உன் மனம் மட்டும்தானே இருக்கின்றது. ஆனால் இன்னொன்றையும் புரிந்து கொள், உன்னுடைய சொந்த மனம்தான் உன்னை தீய வழிகளிலும் கவர்ந்திழுக்கும். அதை செய் இதை செய் என்று தவறான வழியையும் உனக்கு காட்டும். அதனால் எதை உன் மனம் சொன்னாலும் கூட அது நேர்மையானதா நியாயமானதா என்பதை ஒரு முறை உன் மூளையின் மூலமாக சிந்தித்துவிட்டு செயல்படு. எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட வேகமாக எதிரிகளை தான் சம்பாதிப்பான் என்பது உண்மைதான். ஆனால் உனக்கு எத்தனை எதிரிகள் வந்தாலும் அத்தனை பேரையும் துரத்தி அடித்து உன் வாழ்வில் சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். நீ உன் மனதிற்குள் சமாதானம் ஆகாத வரையிலும் யாராலும் உனக்கு அமைதியை கொடுக்க முடியாது என் செல்லமே. உன் மனதிற்கு நல்ல வழிகாட்டியாகவும் மனதிற்கு சாந்தியையும் சமாதானத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளமாக நீ இருக்கிறாய். உன்னை உன்னை சத்தம் போட்டு சிரிக்க வைக்கக்கூடிய மனிதர்களும் உறவுகளும் ஒரு காலத்தில் நீ சத்தமில்லாமல் அழுவதற்கு காரணமாக இருப்பார்கள். எல்லா உறவுகளும் எல்லா மனிதர்களும் தங்களுடைய சுயநலத்திற்கு மட்டும்தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கு பிடித்த நபர்களிடம் பேசும்போதுதானே உனக்கு மனதிற்கு அமைதி கிடைக்கின்றது. உனக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைப்பதற்காக நல்ல மனிதர்களை தேடிப்போ. நீ என்னதான் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் சாதித்தாலும் கூட மூன்று விஷயங்கள் மட்டும்தான் உன் வாழ்வில் அர்த்தம் தரக்கூடியதாக இருக்கும். நீ எவ்வளவு மற்றவர்களால் நேசிக்கப்பட்டாய், எப்படி அமைதியோடும் பொறுமையோடும் நேர்மையோடும் வாழ்ந்தாய், உனக்கு மதிக்கப்படாத விஷயங்களை எப்படி விட்டு கொடுத்து தாராளமான சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். ஆனால் எல்லோரும் நேசிக்கப்படக்கூடிய அளவிற்கு நீ நல்ல பிள்ளையாக இரு. நீ நல்ல பிள்ளையாக இருந்தால் போதும். மற்றவர்கள் நேசித்தாலும் சரி, நேசிக்காவிட்டாலும் சரி, அதை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். அதே போல எப்பொழுது என்ன நடந்தாலும் சரியாகும் என பொறுமையோடும் அமைதியோடும் உன் வாழ்க்கையை வாழப்பார். உனக்கு கிடைக்காத விஷயங்களையும் நடக்காத விஷயங்களையும் எல்லாம் சரியாகும் என்று நம்பிக்கையோடு விட்டு கொடுத்து போக பழகு. இது அனைத்தையும் சரி செய்யக்கூடிய சக்தி படைத்த உன்னுடைய சூரிய பகவான் உனது அன்புக்காகவும் பக்திக்காகவும் நிச்சயம் எல்லாவற்றையும் சரி செய்வேன். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம். தொடர்ந்து அதை படிக்கும் பொழுதுதானே அது உனக்கு வெற்றியை கொடுக்கும் ஆயுதமாக மாறும். எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்தாலும் அதில் தெளிந்த முயற்சியும் உனக்குள் இருக்கட்டும். மனமும் சரி, புத்தகமும் சரி, இரண்டுமே ஒன்றுதான் என் செல்லமே. இரண்டையும் திறந்தால் மட்டும்தான் பயன் தரும். உன் மனதை திறந்து வைக்கக்கூடிய புத்தகமாக இருந்து கொள். எல்லாவற்றையும் தாராளமாக தெரிந்து கொள்ளும் மனப்பக்குவத்தை உனக்குள் வளர்த்துக்கொள். யார் எதை சொன்னாலும் அதை ஆராய்ந்து புரிந்து கொள். கோபம் என்பது கொதிக்கும் நீரை போலதான். அதை தேக்கி வைத்தாலும் ஆபத்து, அடுத்தவர் மீது ஊற்றினாலும் ஆபத்துதான். அதனால் அமைதியாக இருந்து அந்த கொதிக்கும் நீரை ஆற வைப்பது போல கோபத்தை அடக்கிக் கொள்வதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். தீமை செய்வதை நிறுத்திக் கொள் என் செல்லமே. நல்ல செயல்களை மட்டும் செய்து உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். உன் வாழ்வில் எந்த கஷ்டமும் வராத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கிறேன். எப்பொழுதும் யாரையும் காயப்படுத்தி விடாதே. இன்று வேண்டுமானால் நீ பலமுள்ள பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் அதை அப்படியே புரட்டி போட காலத்திற்கு ஒரு நொடி போதும் அல்லவா? உன்னை விட காலம் சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொண்டு யாரையும் எந்த காலத்திலும் நீ காயப்படுத்தும்படி பேசிவிடவும் கூடாது, எந்த செயலையும் செய்துவிடவும் கூடாது. இன்று உனக்கு வலியையும் வேதனையையும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் உன்னை பலமுள்ள வலிமையுள்ள ஆளாக மாற்றுகின்றது என்பதை உணர்ந்து கொள். காலம் ஒருபொழுதும் மாறாது என்று நினைத்து விடாதே என் செல்லமே. காலமும் நேரமும் சரியாக இருந்தால் காகம் கூட கழுகை வென்றுவிடும் என்பதுதான் உண்மை. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் சரியாக நடந்துவிடும் காலத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நல்லது வெகு விரைவாக நடக்கத்தான் போகிறது. மனம் போன போக்கில் எல்லாம் நீ வாழ முடியாது. உன்னுடைய சூரிய பகவானின் அருளால் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நான் தான் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ துவண்டு போகும் நேரத்தில் உனக்கு யாரும் இல்லை என்று கலங்காமல் உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்கின்றேன் என்று உன் மனதை சமாதானம் செய்து கொள். உனக்காக தோள் கொடுத்து துணையாய் வந்து நிற்பேன் என் செல்லமே. உன் இமைகளில் கீழிறங்கி வழிந்தோடும் கண்ணீரானது இதயத்திற்குள் பாரமாக வந்து இறங்குவதை நான் பார்த்துவிட்டேன். துயரத்தை நீ சுமக்காமல் உன்னுடைய சூரிய பகவான் நான் சுமந்து அதை வெளியேற்றத்தான் போகிறேன். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய பாரத்தையும் உனக்குள் இருக்கக்கூடிய கவலையும் கஷ்டங்களையும் நான் துரத்தி அடித்து உன் வாழ்விற்கான அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் கொடுப்பதற்காகவே வந்துள்ளேன். நீயே வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கரங்களில் நிச்சயம் ஒப்படைத்தே தீரப்போகிறேன். நடக்க வேண்டியது எல்லாம் சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியாக நடக்கத்தான் போகிறது என் செல்லமே. நீ எதிர்பார்த்ததை உன் விருப்பப்படியே நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். பொறுமையோடு பார்த்து கொண்டிரு. இப்பொழுது உனக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்களும் பொறாமைப்பட்டு உன்னை அடக்கி ஆள நினைப்பவர்களும் ஆடும் ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் நின்ற பிறகு என்னுடைய ஆட்டத்தை அவர்கள் முன்பாக நான் ஆரம்பிப்பேன். அப்பொழுது அவர்கள் கர்ம வினையை அனுபவித்து கஷ்டப்படத்தான் போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தும் எவரை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. இதே போல நீயும் மற்றவர்கள் யாரும் தவறு செய்தாலும் அவர்களிடம் இருந்து குற்றம் குறைகளை பிரித்து கொண்டும் குறை சொல்லிக் கொண்டும் வாழ்நாளை கழிக்காதே. எல்லோரும் எல்லா சமயங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாதுதானே? உன் கைகளில் எல்லா விரல்களும் ஒன்று போலவா இருக்கின்றது? அதுபோலதான் இங்கு உள்ள எல்லா மனிதர்களின் குணங்களும் ஆறுதலுக்குரியது. குணம்தான் வாழ்க்கைக்கு தூண் போன்றது. உன்னுடைய குணம் எப்பொழுதும் நேர்மையானதும் நல்லதாக இருக்கும்படி நீ பார்த்து கொண்டால் போதும். உன்னுடைய மனம் அச்சம் கவலை நிறைந்திருக்காமல் உன்னுடைய சூரிய பகவான் நான் துணையாயிருக்கிறேன், எல்லாவற்றையும் சரி செய்வேன் என்று நம்பிக்கையோடு காத்திரு. உன் உன் பக்தியின் மூலமாகவே உன் வாழ்க்கைக்கு இன்பத்தை கொடுத்து இன்பத்தை எல்லாம் கடந்து வரும்படி நான் உனக்கு உயர்வை கொடுக்கப் போகிறேன். என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு இருக்கும் என் செல்லமே. நீ நினைத்தால் போதும், உனக்கான நல்லதை செய்து கொடுப்பதற்காக நான் ஓடோடி வருவேன். வாழ்க்கையில் பறப்பதும் படிப்பதும் உன் சிந்தனையை பொறுத்தே என்பதை நீ புரிந்து கொள். சிந்தித்து உயர உயர பறந்தால்தானே மனம் இலகுவாகும். படுத்தாலும் மனம் கனமாகிவிடும். சிந்தனையை சீர்படுத்து. படுத்துக் கொண்டும் கண்டதை யோசித்துக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்காமல் சிறப்பான சிந்தனையை உன் மனதிற்குள் ஏற்படுத்தி இப்படி வாழ்வில் உயர்வதற்கான வழிகளை யோசி. உனக்கு உனக்கான நல்வழியை காட்டக்கூடிய உன்னுடைய சூரிய பகவான் நிச்சயம் உனக்கான சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன். சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் உன்னை நான் வாழ வைத்தே தீருவேன். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.